மரங்களுக்கு மரியாதை செய்வது நமது முன்னோர்களின் பண்பாடு என்று அமைச்சர் மெய்யநாதன் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை கலைஞர் கருணாநிதி விளையாட்டு மைதானத்தில் பெஸ்ட் வாக்கர்ஸ் கிளப் சார்பில் 12 ஆண்டுகளுக்கு முன்பு மரங்கள் நடப்பட்டது. அந்த மரங்கள் தற்போது பெரிதாக வளர்ந்து நடைபயிற்சியில் ஈடுபடும் அனைவருக்கும் நிழலை தருகிறது. புங்கை மரம், மகாகனி மரம், அரச மரம், இலுப்பை மரம், வேப்ப மரம், பாதாம் மரம், நாவல் மரம், தூங்கு மூஞ்சி மரம் உள்ளிட்ட பல்வேறு மரங்கள் தற்பொழுது சுமார் 20 அடி வரை உயர்ந்து வளர்ந்திருப்பதால் அதற்கு மரியாதை செய்ய வேண்டும் என்று நடைபயிற்சி மேற்கொள்பவர்கள் முடிவு செய்தனர். இதற்காக அவர்கள் அனைவரும் இணைந்து நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சியை நடத்தினர். அதன்படி நடைபயிற்சி மேற்கொள்ளும் அனைவரும் தங்களது வீட்டில் இருந்தபடி மங்கள வாத்தியங்களுடன் ஊர்வலமாக வந்து அனைத்து மரங்களுக்கும் தண்ணீர் ஊற்றி மலர் தூவி மரியாதை செய்தனர். இந்த விழாவில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் கலந்து கொண்டு மரங்களுக்கு மலர்கள் தூவி மரியாதை செய்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், நம் முன்னோர்கள் அனைவருமே மரங்களுக்கு மரியாதை செய்து வருவதாக பெருமை தெரிவித்தார்.
மரங்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விழா இது புதிதாக இருந்தது என்று சொன்னார்கள். இல்லை, தமிழர்களுக்கே உரித்தானது இயற்கையை வணங்குவது. உலகில் இருக்கின்ற இடங்களில் தமிழர்கள் மட்டும்தான் தனக்கு உறுதுணையாக இருந்த இயற்கைக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு இனம் உலகில் உள்ளது என்றால் அது தமிழர்கள் மட்டும்தான். தமிழர்கள் தான் பொங்கல் திருநாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தனக்கு உதவியாக இருந்த கால்நடைகளுக்கு, தமிழ் தனக்கு உதவியாக இருந்த சூரியன் என்று இயற்கையை வணங்கி இயற்கைக்கு நன்றி சொன்னவன் தமிழன் என்ற அடையாளத்தின் தொடர்ச்சிதான் இங்கே இருக்கின்ற ஐயா பக்ரிசாமி அவர்கள் இந்த மரங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் இந்த விழாவை எடுத்திருக்கிறார் என்றால் அவரை நான் மனதார் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களை போன்ற மனிதர்கள் இந்த மண்ணில் இருக்க வேண்டும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், நாம ஒரு 7 மணி 7:30 மணி ஆயிடுது, வாக்கிங் போகலான்னு முயற்சி பண்ணா ஒரு 500 மீட்டர் நடந்ததுக்கப்புறம் இந்த வெயிலில் போக முடியாது. அதுக்கப்புறம் நம்ம டிஸ்டர்ப் ஆயிடுவோம், திருப்பி போயிடுவோம். ஆனால் உங்களை தொடர்ந்து நடக்க வைக்கிறதுனா அந்த மரங்கள் நமக்கு ஒரு உதவியாக இருந்திருக்கிறது. அதற்கான அந்த பணிகளை நீங்கள் மேற்கொண்டிருக்கிறீர்கள்.